Hi everybody, லியோவில் விட்டதை கூலியில் பிடித்த லோகேஷ் கனகராஜ். கூலி படத்தை பார்த்துவிட்டு லோகேஷிடம் தலைவர் கூறிய முழு விவரம் வெளியானது. வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோக்குள்ள போறது முடியாதா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனடியா சப்ஸ்கிரைப் பண்ணீங்க. நன்றி. superstar_rajinikanth அவர்கள் கூலி படத்தை பார்த்துட்டாங்க. ஃபர்ஸ்ட் ஹாப் மட்டும்தான். superstar_rajinikanth அவருடைய கூலி படம் ஆகஸ்ட் 14ஆம் தேதி ரிலீஸ் ஆகும் அப்படின்னு ஆல்ரெடி படக்குழு அறிவித்த நிலையில இப்போ போஸ்ட் ப்ரொடக்ஷன் படு ஜோரா போயிட்டு இருக்கு. முதல் பாதியை முடிச்சுட்டாங்க. அதுல எடிட் பண்ணதா இருக்கட்டும், இசையா இருக்கட்டும், எல்லாத்தையும் முடிச்சுட்டு தலைவருக்கு போட்டு காட்டியிருக்காங்க. தலைவர் பார்த்து விட்டு லோகேஷ் கனகராஜிடம் தலைவர் சொன்ன முழு விவரம் இப்போ வெளியாயிருக்கு. படத்தை பார்த்துட்டு சூப்பர் கண்ணா, சூப்பர் சூப்பர் அப்படின்னு 3 தடவை சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்ல, ஹாப்பி ஹாப்பி அப்படின்னு அவரோட ஸ்டைல்ல எப்போதும் ஒரு வார்த்தையை ஒரு 3 முறையாவது சொல்லுவார். அதுக்கப்புறம் அவர் சொன்னது என்னன்னா, முக்கியமா நாம எதிர்பார்த்ததை விட பயங்கரமா வந்துக்குதப்பா, செம்ம மாசா இருக்கு, I am very happy happy அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதனால லோகேஷ் கனகராஜ் அவர்கள் லியோல விட்டதை கூலியில பிடித்து விட்டார் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா லியோவில் பார்த்தீங்கன்னா அவருக்கு பயங்கரமான ப்ரெஷர். விஜய் அவர்கள் என்னமோ தலைவருடைய படத்தை எல்லா படத்துடைய வசூலையும் மிஞ்சிட்டார் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு எப்படியாவது ஜெயிலருடைய வசூலை முந்திடணும் அப்படின்னு கட்டளை போட்டிருக்காரு லோகேஷ் கிட்ட. அது மட்டும் இல்ல, தயாரிப்பு நிறுவனம் இந்த படத்தை சீக்கிரமா வெளியிடணும் அப்படின்னு சொல்லிட்டு நெருக்கடியும் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் கொடுத்தது சரி, ஒழுங்கா சம்பளம் கொடுத்தீங்களாடா அவருக்கு? சம்பளத்தை முழுசா கொடுக்கவே இல்லையாமா பாவம். கண்டிப்பா நான் என்ன சொல்றேன்னா, அவரு கூலி படத்துல லியோவில் விட்டதை பிடிச்சிடுவாரு. 2 விதமா சொல்லலாம். ஒண்ணு, ஃபர்ஸ்ட் ஹாப் நல்லா இருந்துச்சு சுமாரு அப்படின்னு சொன்னாங்க. ஆனா செகண்ட் ஹாப் மொக்க, ரொம்பவும் சொதவிட்டாரு அப்படின்னு சொன்னாங்க. இந்த படம் மட்டும் இல்ல, அந்த வருடத்துல வந்த படங்கள் இப்போ வரைக்கும் எல்லா படங்களும் பார்த்தீங்கன்னா விமர்சனம் என்னன்னா, ஃபர்ஸ்ட் ஹாப் பரவாயில்ல பார்க்கலாம்பா, செகண்ட் ஹாப் ரொம்ப மோசமா இருக்கு அப்படின்னு தான் நிறைய படங்களுக்கு ரிவ்யூ சொல்றாங்க. ஆனா நம்ம superstar_rajinikanthுடைய வேட்டையன் படத்துக்கும் அதான் சொன்னாங்க. என்ன சொன்னாங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஹாப் நல்லா விறுவிறுப்பா இருக்கு, செகண்ட் ஹாப் கொஞ்சம் ஸ்லோவா போகுது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. எது எப்படியோ, ஆனா தலைவருடைய படம் நல்லா இருக்கு. ஆனா நிறைய ரெக்கார்டுகள்லாம் படைச்சிருக்கு, உங்களுக்கே தெரியும். அது மட்டும் இல்ல, விருதுகளையும் வாங்கியிருந்தாங்க. அதுக்கு தனியா ஒரு வீடியோவும் போட்டிருந்தேன், நீங்க பார்த்துருக்கலாம். இப்போ அதிரடியா பார்த்தீங்கன்னாக்கா 426 கோடிக்கு மேல வசூல் பண்ணியிருக்கிறத அப்போ அதிரடியா அறிவிச்சிருந்தாங்க. எது எப்படியோ superstar_rajinikanth படத்தை இப்படி சொல்றாங்களா அப்படின்னு நினைச்சிருந்தோம். ஆனா இப்ப வந்த படங்கள் எல்லா படங்களையுமே கங்குவா இருக்கட்டும், ரெட்ரோவா இருக்கட்டும், ஏன் தக் லைஃபா இருக்கட்டும், இதுக்கு வந்து முன்னாடி வந்த படங்கள் எத்தனைக்கும் பார்த்தீங்கன்னா அவங்க சொன்னது என்னன்னா, ஃபர்ஸ்ட் ஹாஃப் கொஞ்சம் பரவாயில்ல, செகண்ட் ஹாஃப் ரொம்ப மோசமா இருக்கு அப்படின்னு அந்த ஒரு டாக் போய்கிட்டு இருக்கு. முக்கியமா 2023 வெளியான ஜெயிலருக்கு அப்புறம் எந்த படமும் வந்து செகண்ட் ஹாஃப் எடுபடலை அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா அவ்வளோ அற்புதமா ஃபர்ஸ்ட் ஹாஃபையும் செகண்ட் ஹாஃபையும் செம்மையா செதுக்கியிருப்பாரு நெல்சன் அவர்கள். இவரும் பார்த்தீங்கன்னா லோகேஷால கைவந்த கலை அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா உங்களுக்கே தெரியும், அவர் கைதி, விக்ரம் அந்த மாதிரி படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா மாநகரம் இதெல்லாம் வந்து அருமையா அவருடைய கைத்திறனை காட்டியிருப்பாரு. ஆனா இந்த படத்துல அவருக்கு கொடுத்த அந்த ப்ரெஷர்னால அவரால் அதை செய்து முடிக்க முடியவில்லை. இது விஜய் அவர்கள் நிறைய கிஸ் சீன்லாம் வைக்கணும், திரிஷா கூட ரொமான்ஸ் வேணும் அப்படி இப்படின்னு கேட்டு அவர் வேற டார்ச்சர் பண்ணியிருக்காரு. அதுக்கு லோகேஷ் அவர்கள் என்னுடைய படத்துல அப்படிலாம் நடக்காது அப்படின்னு அவரு கட் அண்ட் ரைட்டா சொல்லிடவே ரொம்ப வாக்குவாதம் நடந்திருக்கு. எது எப்படியோ ஒரு வழியா அந்த படத்தை ரிலீஸ் பண்ணி அந்த படம் எப்படி ஆச்சுன்னு அவங்க அப்பாவே சொன்னாரு. அவங்க அப்பா லோகேஷுக்கு ஃபோன் பண்ணி கேட்டாராம், ஏன்பா செகண்ட் ஹாஃபை இப்படி சொதப்பியிருக்க அப்படின்னு. உடனே Lokesh hello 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 அப்படின்னு சொல்லிட்டு சிக்னல் கட்டானா போல நடிச்சு வச்சுட்டாராம். இது வந்து SAC அவர்கள் பொது மேடையிலேயே சொல்லியிருந்தாங்க. இந்த நிலையில தான் தலைவர் கூட இணைய அந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியா அவருக்கு கிடைச்சது. இதை எப்படியாவது பயன்படுத்திக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கம்பேக் கொடுக்கறதுக்கு அவர் முழுசா தன்னுடைய முழு திறமையும் கூலியில காட்டி இந்த படத்தை மாசா கொண்டு வந்திருக்காரு. தலைவர் ஆல்ரெடி பார்த்துட்டு வெரி ஹாப்பி அப்படின்னு சொல்லிட்டாரு. சூப்பர் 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 கண்ணா அப்படின்னு. இப்போ அதிரடியா பாத்தீங்கன்னாக்கா நாகார்ஜுனா அவர்களும் அதான் சொல்றாரு, இது வரைக்கும் என்னை பார்த்ததே இல்லை, அப்படி மிரட்டலா என்னை எடுத்திருக்காரு. இத்தனைக்கும் பாத்தீங்கன்னா அவர் வந்து தலைவர் பார்த்தா போல ஃபுல் அண்ட் ஃபுல்லா எடிட்டட் காப்பிலாம் பார்க்கல, ஃப்ரெஷ் அந்த சீன்ஸை தான் பார்த்துப்பாரு. அவருடைய சீன் மட்டும் அவர் பார்த்ததுக்கு மிரண்டுட்டாராம். அதே மாதிரி அமீர்கான் அவரும் வந்து பாத்தீங்கன்னா என்னுடைய கேரக்டர் அவ்வளோ அற்புதமா வந்திருக்கு. இவங்கெல்லாம் பாத்தீங்கன்னா ஃப்ரெஷ் காப்பி தான் பார்த்துருப்பாங்க, அந்த சீன் மட்டும்தான். ஆனா தலைவர் ஃபுல் அண்ட் ஃபுல்லா எல்லாம் எடிட் பண்ணி எல்லாம் முழுசா முடிஞ்சுது, அதை பார்த்துருக்காரு. அவர் பார்த்துட்டு வெரி ஹாப்பி அப்படின்னு சும்மா தெரிக்க விட்டுருக்காரு. நம்ம எதிர்பார்த்ததாட டபுள் மடங்கு மாசா வந்திருக்கு, பயங்கரமா இருக்கு அப்படின்னு அவருடைய கருத்தை தலைவர் முதல் ரிவ்யூவா அதை சொல்லியிருக்காரு. ஆல்ரெடி நம்ம நாகார்ஜுனா அவரும் சொல்லியிருப்பாரு, இந்த படத்தை முழுசா விசில் அடிச்சுட்டு தான் பார்ப்பீங்க, எல்லாம் விசில் அடி கத்துக்கிட்டு கூலி படத்துக்கு வாங்க அப்படின்ற போல அவருடைய அந்த மகிழ்ச்சியை அவர் தெரிவித்திருந்தாரு. எது எப்படியோ எல்லாருமே இப்போ மகிழ்ச்சியை தெரிவிச்சிட்டு இருக்காங்க. கண்டிப்பா அமீர்கானுடைய அந்த மரண மாஸ் ஆக்டிங் எப்படி இருக்குன்னா 10 இல்ல 100 ரோலக்ஸுக்கு ஈடாகும் அப்படின்னு சொல்லி. ஏன்னா அவரே வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு, நானே பார்த்து மிரண்டுட்டேன், அவ்வளோ அற்புதமா என்ன செதுக்கி இருக்காரு அப்படின்னு பல பேட்டிகள்ல இப்ப அமீர்கான் அவர்கள் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. எது எப்படியோ இவங்க ரெண்டு பேரும் கொடுத்த ஹைப்ல இப்போ ஹிந்திலையும் சரி தெலுங்குலையும் சரி பத்திக்கிட்டு எரியுது அப்படின்னு சொல்லலாம். அவ்வளோ அற்புதமான வரவேற்பு பெற்று வருது. எல்லார்கிட்டையும் உச்சத்தை தொட்டு இருக்காரு கூலி. லியோல விட்டதை கூலியில பிடிச்சிடுவாரு அப்படின்னு ரெண்டு விதமா சொல்லணும்னு சொன்னேன். ஒரு விதமா நீங்க செகண்ட் ஹாப் லியோவில் சொதப்பனத்தை சொல்லிட்டேன். ரெண்டாவது என்னென்னா, அவருக்கு லியோவில் முழுசாக சம்பளம் கொடுக்கல. ஆனால் கூலியில் அவருக்கு சம்பளமும் கிடைக்க போகுது, போனஸும் கிடைக்க போகுது. ஆமாங்க, கண்டிப்பாக சன் பிக்சர் மரண மாஸ் காட்டுவாங்க. ஏன்னா ஜெயிலரில் அப்படி தான் காட்டியிருந்தாங்க. ஓகே நண்பர்களே, இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.